சித்திர பூவிழியே. வெள்ளி நிலா வானவெளி போவது போல் பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா. அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமாய் பிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா. ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, சேர்ந்திட நினைத்தாலே தாய் இல்லை. எனக்கென நீதானே நம் வாழ்வில், உனக்கென நான் தானே என்னாலும். ஓ உயிரே உயிரே ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் என்றான் நேற்றான் சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே.
கருணா
மகிழே உன்னை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. உன்னை நான் தேடி இணைந்தது பாவம், எல்லாம் நானே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும், அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும். வேதனை தானடா வேடிக்கை பாரடா சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே. அண்ணா எதுக்காக கூப்பிடுறீங்க? என்ன விஷயம்?
குயில புடிச்சு கூட நடத்து கூவ சொல்லுகிறோம். அது எப்படி பாடும் ஐயா?
என்ன என்ன கேள்வி கேட்டா என்னடா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏதோ ஒரு
லூச்சு பயலே. அண்ணே எதுக்குண்ணே கூப்பிட்ட?
சாமி இருக்கார் அகில உலக
சாமி வந்திருக்காரா? சாமி அழைத்து வரங்களா? ஆசீர்வாதம்.
சாமி வாயுல ஏய்,
அண்ணே நீங்க உள்ள போய் காவலை பாருங்க, சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மண்டைய பாரு, மூளை வந்த மூஞ்சிரு மாதிரி கொண்டே.
சரி நீ உள்ள போய் காவலை பாருங்க போனேன். ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக.
என்ன குத்துப்பாட்டுலையா அது?
சாமிக்கு வரவேற்பு பாட்டனே.
சொல்லிட்டு பாடுமா.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகனாரதரே, வருகை நல் வரவாகும் தவமுனியே, வருகை நல் வரவாகும் தவமுனியே, அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே, வாணி கலைவாணி மகன் நாரதரே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமை கொள்ளவே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே, எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமை கொள்ளவே. கற்றறிதில் காவியத்தில் உம்மை காணும் பாகியம் அதை நான் அடைந்தேன் மேன்மை காணவே.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே.
வாணி கலைவாணி மகன் நாரதரே, மகன் நாரதரே, மகன் நாரதரே. எங்கள் அனைவருக்கும் நல்லாசி தர வேண்டும் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு. நாரதருக்கு இப்படித்தான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்பு கொடுத்த மக்கள் நாரதருடைய வாழ்த்து எப்பேற்பட்ட வாழ்த்து என்று தெரியுமா? உண்மதமா? ஏ எத்தனை யோசித்தனுங்க கத்தியாச்சு, ஆட கத்தி கத்தி தொண்ட தண்ணி எல்லாம் பத்தியாச்சு, சுத்தமாக சொன்னதெல்லாம் போதலையா, சுத்தமாக காதுலதா ஏறலையா. தந்தன தந்தன தன தந்தன தந்தன தன தந்தன தந்தன தந்தனா, ஏ தந்தன தந்தன தன தந்தன தந்தன தன தந்தன தந்தன தந்தனா. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா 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 பொல்லாத குசலும் ஏசரும் என்னடா, அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறீங்கடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவானா முஸ்லிமா இல்லை இந்துவா, வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா இந்த நாரதர்
வாழ்த்துக்கம்மா.
நல்லவங்க அனைவருக்கும் நாரத வாழ்த்துக்கள் மா. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.
மனசுக்குள்ள நாய்களும் மாய்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதலா.
மனிதனுக்கு போர்வையில் இருக்குது, பார்வையில் இருக்குது, நான் கண்ட மிருகமரா. அடையாரும் திருந்தலையே, அதுக்காக வருதலையே.
அடையாவும் திருந்தலையே, அதுக்காக வருந்தலையே.
அடியே ஞான தங்கம், இனி ஆறது ஞான சிங்கம். பொய்யை உரத்தை வெல்லி பூமியை புதுசா செய்து சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாம என் வழியை தள்ளி செல்லவா. அட உன்னைத்தான முறை நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்தது நல்லவா. வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கம்மா வாழ்த்துக்கம்மா நாரதன் வாழ்த்துக்கம்மா.
நல்லவங்க அனைவருக்கும் நாரத வாழ்த்துக்கள்மா. கணில கணவாடி காண்போர்லாம் இயக்கமடி ஆளோலம் சோ ஆளோலம் சோ என்று ஆயிரட்டிக் கொண்டிருக்கும் குஞ்சு கொட்டமணி கோமகனை வாழ்க வல்லாண்டு தங்களை பற்றியும் தங்களுடைய இடத்தை பற்றி முழுமையாக அறிந்தவர் நாரதர். இருந்தாலும் தங்களை பற்றி தங்களிடத்திலே ஒரு சில விவரங்களை நான் கேட்க வேண்டும். தகுந்த பதில் தாங்கள் கூற வேண்டும். பதில் வருமா?
சுவாமி, தாங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா முக்கோணம் உணர்ந்து நீங்க நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட இந்த சின்ன பிள்ளை என்கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு சில விவரம் கேட்கிறமா, கேட்டா பதில் வருமானு கேட்டீங்க. என்ன கேளுங்கள் தரப்படும், தட்டங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதன் முறைப்படி என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேளுங்க. ஏதோ ஏன் சிற்றர் கேட்டி ஒரு பதில சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தெரியாத விவரத்தை கேட்டீங்கன்னா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்ககிட்டே நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் சுவாமி.
அற்புதமான பேச்சு, தெளிவான பாடல். எப்ப
நீங்க விவரம் கேட்கணும்னு கேட்கிறீங்களே, திருப்பி நான் விவரம் கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
நான் முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு உன்னால விவரமா பதில் சொல்ல முடியுமா? முதல்ல
இல்ல நான் திருப்பி கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமான்னு கேக்குறேன். முதல்ல அதுக்கு வாங்க.
அதை அடுத்து முதல்ல முதல்ல அதை அடுத்து நான் கேட்கிறேங்கிறது அடுத்து.
விவரம் கேக்குறீங்க இருங்க, அதுக்கு நீங்க அப்புறம் நீங்க விவரம் கேளுங்க, நான் பதில சொல்லுவேன்.
முதல்ல நான் முதல்ல நான் கேட்கிறதுக்கு நீ
திருப்பி கேட்டா பதில் வருமானு கேட்டா அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
கேட்கிற புரிதலையாமா?
என்ன
நான் கேட்கறதுக்கு முதல்ல உன்னால விவரமா பதில் சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் நீ கேள.
அதத்தான் நான் சொல்றேன். நீங்க கேக்குற விவரத்துக்கு என்னால பதில் சொல்ல முடியும். திருப்பி நான் கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமான்னு கேக்குறேன்.
நீ ஏன் பதில் சொல்லும் போது என்னால முடியாதுங்கய்யா?
என்ன ஆணவமா?
இருக்குதா?
என்னால முடியுமா முடியாதா அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல உங்க ஆணவம்னா என்ன பண்ண போறீங்க?
ஆஹ்
மண்டகணம் என்ன பண்ண?
நீங்க என்ன விவரம் கேக்குற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா?
அட போமா, நீ ஒரு நொடி பொழுது தங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இவ்வளவுங்கிறது.
என்ன விவரம் கேட்க தெரியும் உங்களுக்கு?
இல்ல பெரிய ஆள் மாதிரி பேசுற நீ.
நீங்க என்ன பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்களே? வந்தோடனே விவரம் கேட்டா பதில் சொல்லுவியாமா அப்படின்னு நான் ஆணவமா கேக்குறீங்களே.
நம்ம பேசுறவா அதாவது எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இல்லம்மா,
ஏமா விவரம் கேக்குறேன் பதில் சொல்றியாமா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. விவரம் கேட்டா பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா
எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு, சொல்ற வார்த்தையை பொறுத்து இருக்கு.
காலு உயரத்துகளை பாருங்க, கத்திரிக்காய்க்கு காலுங்க முளைஞ்ச மரத்துக்கிட்டு போல என்கிட்ட வந்து விவரம் கேட்கலாம்.
நான்
திருப்பி வேற விவரம் கேட்டா நீங்க பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா சொல்ல முடியுமே அப்படின்னு திமிரா வேற பதில். என்ன விவரம் பேச வந்தீங்கன்னா அதை மட்டும் பேசுங்க.
உனக்கு
பதில் சொல்ல முடியுமா? கே கே கேட்பேன், நான் தான் கேட்பேன், நீ எப்படி திருப்பி கேட்ப? இந்த இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது, சரிங்களா?
உனக்கு சனிய உனக்கு சனிய நல்லா உக்கிரமா இருக்கான்னு நினைக்கிறேன்.
நானே பெரிய சனியன் தானே, அப்புறம் எனக்கு சனியை முடிக்கிறது?
அதுக்கிட்டே நீ என்னைய பார்த்து இந்த வார்த்தையை சொல்ற. கத்திரிக்காய்க்கு கால் கலை முளைச்ச மாதிரியா? அம்மா என்ன ஏழு அடி உயரத்துல இருக்கியோ?
இறுக்கி பிடிக்க ஒட்டு சதை இல்லை உடம்புல.
எப்ப
அது நான் கூட கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு.
இல்ல எப்பன்னு இல்ல என்னமோ சொன்னீங்களே,
எப்பதான் சொல்றேன் உங்களை. என்னது புரியல.
புரியாத வரைக்கும் சந்தோஷம்.
இப்படிதான் புரியாத மாதிரியே பேசுறீங்களா?
இல்ல நீங்க தான் பேசுனீங்க. இருக்கட்டும் அது இருக்கட்டும். விவரம் கேட்கறதுக்கு கத்திரிக்காய்க்கு
பொம்பளை பிள்ளை நான் எனக்கு தகுந்த மாதிரி தான் உயரத்துல இருக்கிறோம்.
நீ எனக்கு நீ சொல்ல ஆளை பத்தி இடம் போடக்கூடாது சரியா?
ஆம்பளை எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். ஆஹ் இருங்க.
அறிவுக்கு வேலை கூட இந்த
ஆளை ஏன் ஆளை பார்த்து சொன்னா என்ன பிரச்சனை?
இந்த இடத்துல அறிவு அறிவு ஆளா?
என்னங்க அறிவுங்கிறது ஆளு, அதை நான் மறுக்க விரும்பல.
இந்த இடத்துல அறிவு
நீங்க என்ன எந்த விவரம் கேட்க போறீங்கன்னு கேக்குறேன்.
சரி, ஒரு வேளை ரொம்ப பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்க, நான் கேட்டு விவரம் கேட்ட உன்னால பதில் சொல்ல முடியலைன்னா
ஆமா, முடியலன்னா அப்புறம் அதுக்கப்புறம் பாத்துக்கோ.
ஆஹ் முதல்ல போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடியே நிபந்தனை என்னன்னு சொல்லிடணும்.
என்ன சரி, ஒருவேளை நீங்க என்னோட தோத்துட்டீங்க, நான் கேட்கிற விவரத்துக்கு உங்களால பதில் சொல்ல முடியல, நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்படி ஒரு தாளம் உங்களுக்கு நினப்பு இருக்கோ?
ஏன் உங்களுக்கு ஒரு நினப்பு இருக்குமோ எனக்கு ஒரு நினப்பு இருக்காதா?
சரி, உங்களுக்கு நானே ஆசீர்வாதம் தரேன்.
என்ன
என்னை வெல்வதற்கு உனக்கு என்னுடைய பூரண வாழ்த்து.
சரி,
சரியா? ஒருவேளை நீ தோத்து போயிட்டா
என்னங்க தோத்து போயிட்டா உங்களுக்கு அடிமைன்னு எழுதி கொடுக்குறேன்.
சாணி என்ன சொல்லியும் போய்
என்னது பெண்களுக்கு வேலையே தானாங்க வீட்டுல.
ஒரே வீட்டுல ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பதினோரு மாடு வச்சிருக்கேன்.
என்னது பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
அந்த சாணி இருக்கிற உன் சாணி எழுதி போயிடும்.
வீட்டை சுத்தப்படுத்தி வச்சுக்கிறத விட பெண்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு?
ஒருவேளை நான் அப்படி தோத்து போயிட்டு வச்சுக்குவேன், உன் கூடவே நான் வந்துடுறேன்.
எதுக்கு இல்ல எதுக்குன்னு கேக்குறேன்.
நீ என்ன வேணும் சொன்னாங்க, இல்ல என்ன வேலை செய்ய சொன்னாங்க, அது உங்க
உங்களை கூட்டிட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்? ஒன்னத்துக்கு பத்து வயசாக்கு பிரயோசனம் கிடையாது உங்களை எல்லாம் கூட்டிட்டு போய்.
போட்டி வந்தாச்சு.
ம்
கத்திரிக்காய்க்கு என்னமோ வார பழமொழி சொல்லுங்க.
இல்ல ஒரு பேச்சுக்கு சொன்னேன்,
காலு நெய் முளைச்ச மாதிரி
கத்திரிக்காய் காய் முளைச்ச மாதிரி முளைச்ச மாதிரி இருக்கீங்களே, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க, நீங்க என்ன என்ன விவரத்தை கேட்க போறீங்கன்னு கேட்டேன்.
சின்ன புள்ள சின்ன புள்ள கிருஷ்ண பரமாத்மா சின்ன பிள்ளையா இருந்தாரா?
இதுல என்ன தப்பு?
எப்படி கிருஷ்ண பரமாத்மா சின்ன குழந்தையா இருக்காரு. பார்த்தாங்க அம்சன் கிருஷ்ணனாலதான் நமக்கு சாவுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி,
அப்ப இவன் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே சிறு சிறு இவனை அழிச்சு விடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, பூதத்தை கூப்பிட்டு கோரபதைங்கிற அரக்கி பூதகிய கூப்பிட்டு இந்த குழந்தைய எப்படியாவது அழிச்சிருமான்னு சொல்லி கொண்டு கொடுத்துட. அவ வாங்கிட்டு போனவ என்னதே அவ அரக்கியா இருந்தாலும் அவளும் ஒரு பெண்ணு தானே. அப்ப அவனை குழந்தைய கொல்றதுக்கு மனசு இல்ல. இருந்தாலும் அரசன் சொல்லிட்டா இல்ல, சொல்றதை கேட்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி இப்படி குழந்தைய எப்படி கொல்றது, கழுத்தை நெரிச்சா அது பாவம் இல்லையா?
அது நியாயமான விஷயம்.
அப்பதான் அந்த பூதம் நினைச்சிட்டான், தன்னோட ஒரு மார்பகத்துல விஷத்தை தடவி கிருஷ்ண பரமாத்மா கொடுத்துட்டான். யாரு? சின்ன பிள்ளையா இருந்த கிருஷ்ணனுக்கு பூதம் கொடுத்துட்டான், பால் கொடுக்க போச்சான். அப்ப கிருஷ்ண பரமாத்மா நினைச்சா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே நானே எவ்வளவு பெரிய ஆளு, நீ எனக்கு பால் கொடுத்து கொள்ள பாக்குறேன்னு சொல்லி சவஞ்சே அந்த அம்மாவை கொண்டிருக்கிறாரு. எத்தனை அடி இருந்தாரு குழந்தை?
இல்ல
என் பாட்டேன் யாரு?
ஒரு விஷயம், சின்ன பிள்ளை இருங்க,
என் பா இருங்க வர்றேன். என் பாட்டேன் நாராயணன் தலப்ப எட்டு அடினா அப்ப என் பாட்டனே அப்படி பாஞ்சிருக்கும் போது நான் எப்படி கத்திரிக்காய்க்கு கால் அதுக்கு உதாரணத்தை சொல்றேன்.
இருங்க, ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த சின்ன பிள்ளையா அப்படின்னு கேட்டோன்னே, ஏமா சின்ன பிள்ளைங்க எல்லாம் என் அறிவா இருந்தது இல்லையா அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு நிறைய கதைகள்லாம் இருக்கு.
அது நான் சொல்றதே கதை.
ஏன்னா சிறியோர் எல்லாம் சிறியோரும் கிடையாது, பெரியோர் எல்லாம் பெரியோரும் கிடையாது. அதுக்கு எவ்வளவு விஷயங்கள் எடுத்துக்காட்டு இருக்கு. சொல்ல போனோம்னா எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். ஏன்னா கம்பன் வீட்டு கட்டுத்தறி கூட கவி பாடும்னு சொன்னாங்க.
வாயா இருக்கு கட்டுத்தரையில் வாயா இருக்கு கவி.
அப்பேற்பட்ட கலை சக்கரவர்த்தி கம்பன். அப்பேற்பட்ட கம்பனையே மாடு மேய்க்கிற ஒரு சின்ன பையன் தான் போட்டியில தோக்கடிச்சு, ஒரு சின்ன பையன் மாடு மேய்க்கிற பையன் நம்ம தோத்து போயிட்டோமேன்னு தன்னுடைய உயிரை விட்டார் இல்லையா? காளமேக புலவர்னு மிகப்பெரிய புலவர். பசி மயக்கம் அவருக்கு தாங்க முடியல. சின்ன பசங்க எல்லாம் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. பாக்கு தெரிச்சு பாக்கு தெரிச்சு விளையாடுறதுன்னா கோழி குண்டு வச்சு விளையாடுறதுன்னு அர்த்தம். கோழி குண்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அந்த பசங்கள்ட்ட போய் கேட்கிறாரு காளமேக புலவர், எப்பா சோறு எங்க விற்கும்னு கேட்டுவிட்டார். விற்கும்னு கேட்டிருந்தா பசங்க சரியா சொல்லியிருப்பாங்க. இவர் பசி மயக்கத்துல நடைமுறை தமிழ்ல கேட்டுவிட்டாரு, சோறு எங்க விற்கும்னு கேட்டார். அதுல இருந்து ஒரு சின்ன பையன் என்ன சொல்லிவிட்டான், சோறு தொண்டையில தான் விற்கும் அப்படின்னு சொல்லிவிட்டார். உடனே ஏடை எழுத்தானே எடுத்தாரு. காளமேக புலவர் எழுத ஆரம்பிச்சிட்டார். பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்களுக்கு நாக்கு அப்படின்னு எழுதினார் இல்லையா? அவருக்கு பசி மயக்க நாக்க புடிச்சு இழுத்துருச்சு. என்ன பண்றாரு, எழுத்தானையும் எடை வச்சு கூட போயிட்டாரு சாப்பிடுறதுக்கு. போன உடனே இந்த பசங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் மிகப்பெரிய புலவர் போல இருக்குடா, நமக்கு சாபத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு அவர் எழுதினார் பாத்தீங்களா, பாக்கு தரித்து விளையாடும் பாலகர்களுக்கு நாக்குன்னு. திருப்பி அந்த பசங்க பூர்த்தி பண்ணாங்களே, நன் நிலையில் விழ அப்படின்னு. வந்த காளமேக புலவர் எடுத்து படிச்சாரு, யார பூர்த்தி பண்ணதுன்னு ஐயா நாங்க தான் அப்படின்னு சின்ன பசங்க எல்லாம் சொல்ல உடனே ஆச்சரியம், பரவாயில்ல நம்ம சாபத்தை கொடுக்கலாம்னு நினைச்சோம், ஆனா அது அந்த அளவுக்கு யோசிச்சு அதை பூர்த்தி பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா. அந்த இடத்துல காளமேக புலவருக்கு அறிவு வந்துச்சா, சின்ன பிள்ளைங்க அவங்க நம்ம கேட்டது தப்பு அப்படின்னு அந்த இடத்துல அவருக்கு அறிவு வந்துச்சா. அப்ப அறிவை சுட்டி காட்டியது சின்ன பிள்ளை இல்லையா? அது மாதிரி நிறைய கதை இருக்கு. சோழ சக்கரவர்த்தி மூன்று விஷயத்துல சந்தேகம் கேட்டாரு, சின்ன பிள்ளை தான் வந்து பூர்த்தி பண்ணுச்சு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு கதை தோன்றி இருக்கு பாருங்க. கிருஷ்ண பரமாத்மா குழந்தையா இருக்கும் போது பூதகி போனாலாம், பாலை கொடுத்து கொள்ளணும்னு நினைச்சாலாம். அதனால அவர் வந்து அது ஒரு புதுமையான ஒரு வார்த்தை சமைச்சே கொண்டாராம். அது மாதிரி எங்க பாட்டு நாராயணனே அந்த பூதகிய கொல்லும் பொழுது என்னையும் சின்ன பிள்ளை அந்த கதை பாருங்க எப்படி சொல்றீங்க பாருங்க.
அது நான் என்ன தெரியும், எதுக்காக தெரியுமா இந்த கதையை சொன்னேன்?
எதுக்காக
நாரதரை பார்த்து, நாரதருக்கு நீ எவ்வளவோ மேன்மைகள் இருக்கு, ஆனா நாரதரை பார்த்து நீ இந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு என்ன மதிப்பு கொடுக்குறீ, அந்த மதிப்பு தானே உங்கள்ட்ட வரும். அங்க இருந்து என்ன வருதோ அதானே திரும்ப இங்க இருந்து வரும்.
நான் ஒண்ணும் மதிப்பு குறைவா உங்களை நான் கேட்க பேசவே கிடையாது.
இருங்க, குட்டையா இருக்குன்னு சொல்லி தானே பேசுற.
ஆமா
அஞ்சு விரல் இருக்கு கையில.
ஆமா,
இந்த அஞ்சு விரலுக்குள்ள தன்மை என்ன தெரியுமா?
என்ன
ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அஞ்சு விரல் ஒரே மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல ஒண்ணுன்னு ஒவ்வொரு சில ஒவ்வொரு மாதிரிதான் இருக்கும், ஒவ்வொரு வடிவத்துல இருக்கும்.
ஒண்ணுன்னு ஒண்ணு மாதிரி தான் இருக்கு. அஞ்சு விரலும் பேசிக்கிச்சா நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாள், ஒவ்வொன்றுக்கும் சண்டை.
ம்
அப்போ ஒவ்வொன்றுக்கும் சண்டை வந்தோடனே யாரு பெரியாள்னு சொல்லுங்கடான்னு. அப்ப இந்த சுண்டு விரல் இருக்கு பாத்தீங்களா?
ம்
ஒரு ஆள் வீட்டுக்கு வர்றவங்களை வாங்க நல்லா இருக்கீங்களா, வீட்டுல பிள்ளை விட்டா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது முதல்ல நிக்கிறது எது?
ம் சுண்டு விரல்.
அப்ப நான் தாண்டா யார யாருன்னா கூப்பிடும்போது முதல்ல நிக்கிறேன், வரவேற்கிறது நான் தான் பெரிய ஆள், அப்ப நான் தாண்டா பெரிய ஆளுங்க.
ம் மோதிர விரல்.
அதுக்கு அடுத்து இருக்க விரல் என்ன வரும்? இந்த விரல் சொல்லிச்சா நீ வாங்க கூப்பிடுற, உலகத்துல இருக்கக்கூடிய பொன் பொருள்களை பூரா அணியக்கூடியது இந்த விரல் தான்.
ஆ
இந்த விரலுக்கு பேர் என்ன?
ம் மோதிர விரல்.
விலை உயர்ந்த மாணிக்க கற்களை கூட எண்ணெயில தான் மாட்டுறாங்க. அப்ப நான் தாண்டா பெரிய ஆளு இந்த இந்த விரல் சொல்லிச்சான்.
ஓஹோ.
இந்த மூணாவது விரல் இருக்க இந்த விரல் சொல்லிச்சான், ரெண்டு விரல் சொல்லிச்சா உங்க எல்லாத்தையும் வளர்த்துல நான் தாண்டா பெரிய ஆள் பாத்தியா?
ஆ ஓ, ஒண்ணு சேர்க்க பார்க்கும்போது உயரமா நான் தான் இருக்கேன், அதனால பெரியார் ஆள்காட்டி விரல்.
இந்த கட்டை இந்த ஆள்காட்டி விரல் சொல்லிச்சா நீ எவ்வளவு வேணாலும் சொல்றா, ஆனா யாராவது ஒரு ஆளையோ ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ சுட்டி காமிக்குது. யார் வள்ளின்னு வந்தது? இந்த ஒரு அந்த அம்மா லட்சுமி. எந்த இடத்துல காவலா இருக்கு? அந்த இடத்துல.
எதுக்குங்க நம்மளுடைய சொந்த பந்தாங்க. நம்மளை பெத்த அம்மாவா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் விரலை காட்டி தானே சொல்லி சொல்ல முடியும். இவர்தான்ப்பா அவங்க அப்பா, மாமா, சித்தப்பா, சித்தி அப்படின்னு சொல்ல முடியும்ல.
அப்ப ஒரு இடத்த ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுறது நான் தாண்டா, நான் தாண்டா பெரிய ஆளுன்னா அது தன்னுடைய பெருமை குறிச்சான்.
ஓஹோ.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாம இருந்துச்சா அந்த கட்டவரல எல்லாத்தோடையும் குட்டையா இருக்கிறது.
ஆ
கட்டவரல் நினைச்சிட்டா, ஏண்டா நீங்க என்ன அப்படி ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிறீங்களே, உங்களை விட நான் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னுச்சான். என்ன விதத்துல?
எப்படி?
ஒரு மனுஷன் சாப்பிட்டாத்தே உயிரோட இருக்க முடியும்.
ஆமா, அதுக்காக தானே நாங்க பத்து விரலால பாடுபடு ஐந்து விரலால அள்ளி சாப்பிடுன்னு.
உயிரோட சாப்பிட்டா தானே உயிரோட இருக்க முடியும்.
ஆமா,
அப்படி சாப்பிட்டாத்தே நீங்க எல்லாம் நீ நான் வரவேற்கிறேன், நீ மோதிரம் போடுறேன், நீ உயரத்துல பெரிய ஆளு, நீ சுட்டி காமிக்கிறது பெரிய ஆளுங்க முடியும். சோத்த அள்ளி நான் கட்டவர்கள் நான் இல்லாம நீ எப்படா சாப்பிட முடியும்? கட்டவர்கள் இருந்தா தானே சாப்பாடு அள்ளி போய் உள்ள தள்ள முடியும். நான் இல்லைன்னா என்ன அள்ளி அடிக்கிறதா?
அள்ளியா எலியா முடியும்.
அப்ப நான் இருந்தா தாண்டா உங்க நாடி வரைக்குமே உயிர் பிச்ச மாதிரி. அப்ப நான் தாண்டா பெரிய ஆளுன்னு இந்த கட்டவர்கள் சொல்லிச்சான். அப்ப உலகத்துல குட்டைக்கு எவ்வளவோ பெருமை இருக்கு.
ஓஹோ. ஆ
நான் அதெல்லாம்
அதனாலதான் சொன்னாங்க நெட்டைய கூட நம்பிடலாமா, குட்டைய நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதனாலதான் சொன்னாங்க குட்டையா இருக்கவனுக்கு பூரா நெட்டையா இருக்கும்.
ஆஹா, அப்ப நீங்க வந்து ஒரு கட்ட விரல் மாதிரின்னு சொல்ல வர்றீங்க.
புரிஞ்சா தெரியும் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஒரு வார்த்தைக்காக சொன்னதுக்காக அதனால ஒண்ணும் இல்லம்மா, குட்டையா இருக்கிறவங்களுக்கு பெருமையா இருக்கு.
சரி இரு, அது வார்த்தை ஒரு வார்த்தையினால எப்படி வார்த்தையை கட்டுவிட்ட நீ? என்னைய பார்த்து கட்ட கட்டவர்களுக்கு நான் பெருமை சொன்னில்ல, இந்த கட்டவர்களால பெருமை அடைஞ்சவன் யாரு? இப்ப புராணத்துக்கு பதில் வச்சு
சரி இருங்க. கட்டவர்களால பெருமை அடைஞ்சவன் யாருன்னு நான் சொல்றேன். கட்டவர்களால பெருமை அடைஞ்சவன் யாரு?
நான் கேட்டு முதல்ல கேட்டது நானு.
என்னது? இல்ல நீங்க என்ன கேட்டீங்க?
கட்டவர்களால பெருமடைஞ்சவன் யாரு?
கட்டவர்களால பெருமை அடைஞ்சவன் யாருன்னு என்ன கேட்டீங்களே?
அம்மா
கட்டவர்களால பெருமை அடைஞ்சவன் யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
கேட்டதுக்கு பதில சொல்லி பிடிக்காதே.
இருங்க, ஏன்னா நீங்க மட்டும் தான் கேட்பீங்களா? ஏன் நான் கேட்க கூடாதா?
கேட்க வேணாம் தெரியலையே, பதில சொல்லி.
கட்டவர்களால பெருமை அடைஞ்ச இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல, மறுக்கலையா
கட்டவர்களால பெருமடைஞ்ச பெண்ணு இருக்கா?
இருக்கேன்.
இருக்கா?
அதைத்தான் அந்த பெண்ணு தான் யாருன்னு கேட்கிறேன்.
அந்த ஆண் யாரு?
பெண்ணு யாருன்னு கேட்டிருக்கேனா இல்லையா?
ஆண் யாரு முதல்ல நான் கேட்டேன். அறிவு நல்ல அறிவோட தானே பேசுற.
ஏன் முதல்ல கேள்வி கேட்டாங்க முதல்ல சொன்னோம்னு ஏதாவது சட்டமா?
கேள்வி கேட்டோன்னு மறுபடியும் கேள்வி கேட்கணும் சட்டமா?
ஆமா சட்டம் தான்.
அப்ப கேட்டா பதில் சொல்லணும், கேட்டா பதில் சொல்லணும்.
ஏன் சட்டம் தான். நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுத்தான் ஆகணும்.
ஏ நான் என்ன உன் புருஷனா?
இல்ல அதுதான் உங்க தலையெழுத்து.
உன் புருஷன் போய் சொல்ற பத்தியா?
புருஷன் தான் எல்லாரும் வீட்டுல சொன்ன பேச கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த புருஷன் சொன்ன பேச கேக்குறாங்க?
நீங்க சரியா இருக்கீங்க, அவங்க கேட்காம போறாங்க.
என்னது?
நீங்க சரியா இருக்கீங்க.
நாங்க சரியா இருக்கணும் கண்டுதான் குடும்பம் நல்லபடியா ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த இடத்துக்கு போகாதீங்க, என்ன சரிங்களா?
நீ ஏன்ட்ட நீ தேவையில்லாம பேசாதமா.
நீங்க மொத தேவையில்லாத பேசக்கூடாது.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் கேட்டேன்னா இந்த அம்மா உடனே கேள்வி.
கேட்டதுக்கு பதில சொல்ல முடியல. ஒரு கட்ட வரல இவ்வளவு தூரம் பேசுறீங்க, கட்ட வரல நான் கட்ட வரல் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு நீங்க என்ன இந்த நாடக உலகத்துக்கு நீங்க பெரிய கட்ட வரல மாதிரி பத்து பேர்ல நாலு நாடகமே ஓடாதுன்ற மாதிரி பேசுனீங்க.
அண்ணே முத்துராஜனே நல்ல அறிவாளி, கேட்ட உடனே பதில் சொல்லணுமா இல்லையா?
யார் கேட்டது?
முதல்ல கேட்டது முதல்ல கேட்டது யாரு?
அப்பா நான் சொல்லுவேன், பதில் நான் இல்லைன்னு சொல்ல சொல்லுவேன், நான் சொல்லுவேன். கட்ட வரலால பெருமை அடைஞ்ச ஏகலைவன் நான் சொல்லுவேன், கதையை சொல்லுவேன். எங்க நீங்க கட்ட வரலால பெருமை அடைஞ்ச பெண்ணு யாருன்னு சொல்லுங்க அப்பா.
கைகை.
என்ன ஒரு வாரத்துல ஒரு கேள்வி வருவதில்ல, ஒரு வார்த்தை இல்ல.
அம்மா என்ன ஒன்றரை மணி நேரம் பேசினாங்களா? கட்டவர்களால பெருமை இருந்து ஏழை இது ஒன்றரை மணி நேரமா உங்க ஊர்ல?
யாருங்கடி சிரிச்சது? இப்ப என்ன சிரிப்புன்னு நான் கேக்குறேன் இப்ப.
ஐயா எத்த மாதிரி
அவரே
கேட்டது அந்த மாதிரி நான் கேட்டு ஒரு வாரத்துல முடிஞ்சு, அந்த மாதிரி எடுத்து நான் ஒரு வாரத்துல முடிஞ்சு. நீ வெளிமா சொல்லு.
ஏகலைவன் கட்டவரலால பெருமை அடைஞ்சான் அப்படின்னா தன்னுடைய குருவுக்கே கட்டவரல வெட்டி கொடுத்தா அதனால பெருமை அடைஞ்சேன்.
தன்னுடைய புருஷனுக்கு தேர் சக்கரமாகப்பட்டதுக்கு தன்னுடைய கட்ட வரல கொடுத்து காப்பாத்துனா.
தேர் தேர் அச்சாணியா புரிஞ்சிச்சு.
ஏன் குருவுக்கு கட்ட வரல கொடுத்தேன்?
ஐயா
என்ன ஐயா ஐயா தரித்திரியாகலாம்
கட்டவரல ஏன் கொடுத்தானா, ஏகலைவன் கட்டவரல கேட்டா அதனால கொடுத்தேன்.
ஏழை இவனா கேட்டேன்.
துரோணாச்சாரியார் கேட்டாரு, அதத்தான் சொன்ன குருநாதர் கேட்டாரு.
கதையை சொல்லுமா மொட்டை தலையா விட்டு மொட்டை தலையா முட்டையில இந்த மாதிரி கதை சொல்லக்கூடாது. ஒரு கதையை சொன்னா தெளிவா சொல்லணும். எதுக்காக எதுக்காக போய் துரோணாச்சாரியார் போய் போய் கட்டவரல கேட்கணும்?
பாண்டவர்கள் என்ன பண்றாங்க,
ஏன் உடம்புல வேற எதுவுமே இல்லையா?
கேட்டாருன்னா அதுக்கு காரணம் இருக்கு.
அதைத்தான் கேட்க விளக்கமா சொல்லுங்க.
ஏன்னா தர்மர் கூடவே ஒரு நாய் வளர்ப்பார். இந்த நாய் என்ன வந்து காட்டுக்குள்ள அங்கே இங்கேயும் சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சுத்தி தெரிஞ்சுட்டு இருக்கும் போது துரோணாச்சாரியருடைய சிலையில போய் சிறுநீர் கழிச்சு அசிங்கப்படுத்தி போடுச்சு. ஏகலைவன் பார்த்தார். பார்த்தோன்னு என்ன பண்ணாரு, அம்புகளை எடுத்தாரு, வரிசை அம்புகளை தொடுத்தாரு. இப்ப சாதாரணமா நடந்து போறோம்பா, நடந்து போகும்போது நம்மளுடைய கால் ஒரு கல்லுல தட்டிருச்சு. என்ன ஆகும்? ரத்தம் வருமா இல்லையா? ஆனா இருபத்தி ஏழு அம்புகளை தொடுத்தும் நாய் மேல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட வரலையா.
ஏப்பா
அப்ப எந்த அளவுக்கு வானத்தை தொடுத்திருப்பான் ஏகலைவன், யோசிச்சு பாருங்களேன். இருபத்தி ஏழு அம்பு தொடுத்தன பாருங்க. இந்த நாய் என்ன பண்ணுது, பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிற இடத்துக்கு தேடி வருது. பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம், அது இப்பேற்பட்ட வித்தை யாரு பார்த்திருப்பா, செய்திருப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
ஏமா கதையை கதையை யார்ட்ட சொல்லிட்டு இருக்க?
வரது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தண்ணி நீ குடிக்க போயிருப்பாரு, இல்லைன்னா கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னு போய் உள்ள கேட்க போயிருப்பாரு, இல்ல புத்தகத்தை எடுத்து பார்க்க போயிருப்பாரு. எதுக்கு உள்ள போனீங்க?
பதில சொல்லுமானே.
இப்ப எதுக்கு உள்ள போனீங்க?
அம்மா கேட்டது பெரிய ஐநா சபையில கேட்கிற கேள்வி, இதுக்கு போய் நான் உள்ள போய் கேட்டோம்.
அது கூட தெரியாத சில ஜென்மங்களும் வந்து நிக்கத்தான் செய்யுது. என்ன பண்ண சொல்றீங்க? சாதாரண அடிப்படையான விஷயம் கேட்டா கூட அதை கூட சொல்ல தெரியாம நிக்கிற ஆளுகளும் இருக்காங்க.
ஒரு கட்டடம் நல்லா இருக்கணும்னா எனக்கு அஸ்திவாரம் நல்லா எனக்கு அஸ்திவாரம் நல்லா போட்டிருக்காங்க.
என்ன அஸ்திவாரம் முதல் சரியா இருக்கணும், அப்பதான் கட்டடம் நல்லா இருக்கும்.
எங்க இதுல நீங்க பார்க்க வேணாம், உங்க இது ஆட்டம் பாருங்க.
அப்புறம் எதுக்கு இப்ப உள்ள போனீங்க? ஒண்ணு நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு உள்ள போயிருக்கணும். இப்ப உள்ள போனீங்கன்னா என்ன அர்த்தம்? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, நாரதருக்கு பதில் தெரியல உள்ள இருக்கு, அதனால உள்ள போய் கேட்க போயிருக்காரா இல்ல புத்தகத்தை எடுத்து பார்க்க போயிருக்காரா அப்படின்னு அவங்க சந்தேகப்படுவாங்க.
அவங்க நினைக்கிறாங்க அவங்க நினைக்கிறாங்க நீ என்ன தூண்டி விடுறியா?
அதுக்காக நான் சொல்ல வரேன்.
இல்ல நீ தூண்டி விடுறியான்னு கேட்டேன்.
நான் தூண்டிடுற மாதிரியா இருக்கு நான் பேசுறது.
சரி, நீ முடிகிற வரைக்கும் இதே இடத்துல நிக்காம உள்ள போ பாப்போம்.
நான் போக மாட்டேன், இங்கே தான் நிப்பேன், இங்கே தான் நிப்பேன், இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன் நான். அப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறாரு ஏகலனை பார்த்து, எப்பா உனக்கு குரு யாருன்னு கேக்குறார். அப்பதான் ஏகலன் என்ன சொல்றாரு, துரோணாச்சாரியர் தான் என்னுடைய குருங்கிறார். நேரா போறாரு அர்ஜுனன் துரோணாச்சாரியர், துரோணாச்சாரியரை போய் கூட்டிக்கிட்டு வர. அப்பதான் துரோணாச்சாரியர் என்ன நினைக்கிறாரு, இப்பேற்பட்ட வித்தையை இவன் கத்துக்கிட்டானே, ஏன்னா ஏற்கனவே அர்ஜுனனுக்கு வாக்கு கொடுத்துட்டார், உன்னை தவிர சிறந்த வில்லாளியை நான் யாரையுமே கொண்டு வர மாட்டேன் அப்படின்ட்டார். அப்பதான் ஏகலன் கேக்குறாரு, சரிப்பா என்னுடைய காலடி மண்ணை எடுத்துட்டு வந்து உருவ சிலையை செஞ்சு வச்சு நீ மானசீக குருவா ஏத்துக்கிட்ட, இப்ப நீ எனக்கு சீடன் ஆயிட்ட, எனக்கு குரு காணிக்க கொடுத்துட்டு நீ கத்துக்கிட்டியான்னு கேக்குற. அப்பதான் அவர் என்ன சொல்றாரு, ஐயா குரு காணிக்கன்னு இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே நான் கொடுத்ததே கிடையாது, நீங்க எதை கேக்குறீங்களோ அதையே குரு காணிக்க நான் கொடுக்குறேன்னு இவன் சொல்லிவிட்டேன். அத சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு துரோணாச்சாரியர் என்ன பண்றாரு, அப்படின்னா உன்னுடைய வலது கை கட்ட விரல வெட்டி போடுறான்னு கேக்குறாரு.
ஏன் வலது கை கட்டவரல கேட்டாரு?
அங்கதான் விஷயமே இருக்கு. ஏன்னா வில்லுல சிறந்தவனுக்கு கட்ட விரல் ரொம்ப முக்கியம். இந்த கட்ட விரல் இருந்தா தான் வில்லுல நான் ஏற்ற முடியும், அம்பை எய்ய முடியும். அப்ப அந்த கட்ட விரலை வாங்கிட்டோம் அப்படின்னா வில்லுல நான் ஏற்ற முடியுமா, அம்பை எய்ய முடியுமா?
அப்ப அர்ஜுனன்
அப்ப அந்த கட்ட விரலை வாங்கிட்டோம் அப்படின்னா இவன் வில்லுல சிறந்தவனா வர முடியாது. அப்ப அர்ஜுனனை சிறந்தவன் ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோட என்ன பண்றாரு, ஏகலவன்ட்ட கட்ட விரலை கொடுத்தார். ஏகலவன் கட்ட விரலை கொடுத்தா துரோணாச்சாரியார் கிட்ட. அப்ப கட்ட விரலை கொடுத்து பெருமை அடைஞ்சது ஏகலவன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சபாஸ்.
மகாபாரதத்துல பரவாயில்ல இருந்துட்டு ஓட்டும், நேரம் இல்ல, நேரம் இல்லைங்க.
அட சிறுபிள்ளையா சிறுபிள்ளையா அதெல்லாம் அதெல்லாம் நேரம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எதுக்கோ உனக்கு கொடுக்கு முளைச்சா எதையோ பிடிச்சி வெட்டுற கொட்டுறவன் போகுமா
கொடுக்கு கொட்டுனா கொட்டுனது தானே, எதுக்கு இருந்தா தான் என்ன?
இல்ல? சரி பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க. அந்த விஷயத்தை சொல்லணும்.
சரிங்க, என்ன வந்த விஷயம் வந்த விஷயம் அதெல்லாம் தெரியும். வந்த விஷயம் எதுக்காக வந்திருக்கீங்கன்றா பாக்குறவங்களுக்கு தெரியும்.
தசரத சக்கரவர்த்தி போருக்கு போகும் பொழுது தேர்னுடைய அச்சாணி முறிந்தது. அப்பதான் ஒருத்தர் போர் நடத்த போறாருன்னு வச்சுக்கிறேன், தேர்ல இருந்ததுதான் போர் புரியணும். தேரை விட்டு கீழே இறங்கிட்டாருன்னு வச்சுக்க, தேர் இல்லாம கீழே இறங்கிட்டா அது நிராயுதமான, அவரோட போர் புரியக்கூடாது. அப்ப தேர் சக்கரம் என்று